சமவாய்ப்பு மாறி x இன் நிகழ்தகவு அடர்த்தி சார்பு f of x is equal to kx e power minus ரெண்டு x இங்கு x greater than zero எனில் k இன் மதிப்பை காண்க. ஸோ நமக்கு வந்து என்னது அடர்த்தி சார்பு அப்படின்னா என்னது ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது integral minus infinity to plus infinity f of x is equal to ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது kx e power minus ரெண்டு எக்ஸ். நமக்கு இங்கே வந்து என்னது எக்ஸினுடைய வேல்யூ வந்து என்னது ஜீரோட குறைவா இருந்ததுன்னா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் பூஜ்ஜியம், ஜீரோட அதிகமா இருந்ததுன்னா நமக்கு இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ நான் இந்த இன்டெகிரல் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா minus infinity to zero f of x dx plus integral zero to infinity f of x dx equal to ஒன்று அப்படின்னு. அதாவது மைனஸ் இன்ஃபினிட்டி டு இன்ஃபினிட்டியை minus infinity to zero and zero to infinity அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு ஜீரோ அப்படிங்கிறனால இந்த ஃபுல் டைமே ஜீரோ ஆயிரும். ஸோ நமக்கு என்னது இங்கே இன்டெகிரல் ஜீரோ டு இன்ஃபினிட்டி இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிற என்னது kx e power minus ரெண்டு x dx is equal to ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இந்த நைன்த் சாப்டர்ல வந்தது ஒரு ஃபங்க்ஷன் படித்தோம், அதாவது காமா ஃபங்க்ஷன். அது என்ன இருக்குது அப்படின்னா integral zero to infinity okay e power minus ax x power n dx is equal to n factorial divided by a power n plus one. Okay, so இங்கே வந்து என்னது இந்த கேங்கிறது என்னது நமக்கு ஒரு மாறிலி, அதை வெளியே எடுத்துக்கலாம். So integral zero to infinity x e power minus ரெண்டு x dx is equal to one. So இங்கே வந்து என்னது ஏ இருக்கிற இடத்துல என்னது ரெண்டு இருக்குது, அதுக்கப்புறம் n இருக்கிற இடத்துல வந்து ஒன்று இருக்குது. ஸோ அப்போ நமக்கு என்னது இந்த வேல்யூ வந்து என்னது ஒன் ஃபேக்டோரியல், இங்கே எழுதிக்கலாம் ஒன் ஃபேக்டோரியல் டிவைடட் பை ரெண்டின் அடுக்கு ஒன்று பிளஸ் ஒன்று. So this is equal to ஒன்று. ஸோ கே பெருக்கல் ஒன்று பை ஒன் பிளஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு. ஸோ ரெண்டின் அடுக்கு ரெண்டுங்கிறது நாலு is equal to ஒன்று. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அது இந்த நாலு அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா கே is equal to நாலு. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு அடுத்த கணக்கு பார்க்கலாம். சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு அடர்த்தி சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்க கொடுத்துட்டு இங்க மூன்று நிகழ்தகவுகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அந்த ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். அதாவது என்னது integral a to b f of x dx is Probability of A less than or equal to X less than or equal to. So இதெல்லாமே என்னது நமக்கு தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாதிரி. அதனால இந்த என்னது இந்த equal to strictly less than அதெல்லாம் வந்து என்னது எந்த பெரிய இம்பேக்டும் இங்கே வந்து உண்டு பண்ணாது. ஸோ அதனால என்னது இதுதான் நம்மளுடைய ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து என்னது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்னது? ப்ராபபிலிட்டி ஆஃப் ஜீரோ புள்ளி ரெண்டு less than or equal to X less than zero புள்ளி ஆறு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ஜீரோல இருந்து ஒன்று வரைக்கும் எக்ஸ் தான். ஸோ அப்போ என்னது நமக்கு இங்கே இன்டெக்ரல் ஆஃப் ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ புள்ளி ஆறு f of x dx. Okay, so இந்த இடைவெளியில் நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது எக்ஸ் தான். ஸோ இன்டெக்ரல் ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ புள்ளி ஆறு x dx. So this is equal to இதை இன்டெகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு, இங்கே வந்து என்னது ஜீரோ புள்ளி ஆறு. ஸோ ஒன்று பை ரெண்டை வந்து இந்த வெளியில் எடுத்துக்கலாம். இங்கே ஜீரோ புள்ளி ஆறு ஸ்கொயர் அப்படிங்கிறது ஜீரோ புள்ளி மூணு ஆறு மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு ஸ்கொயர் அப்படிங்கிறது ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு. So this is equal to ஒன்று பை ரெண்டு, முப்பத்தாறுல நாலு போச்சு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. ஸோ நமக்கு என்ன ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு. ஸோ இதை சிம்ப்ளை பண்ணோம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு மொத ப்ராப்ளத்துக்கான ஆன்சர். ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? ப்ராபபிலிட்டி ஆஃப் ஒன்று புள்ளி ரெண்டு less than equal to x less than ஒன்று புள்ளி எட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய மதிப்பு என்னது? இன்டெக்ரல் ஒன்று புள்ளி ரெண்டு டு ஒன்று புள்ளி எட்டு f of x dx. Okay, so நமக்கு ஒன்று புள்ளி ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி எட்டு வரைக்கும் என்னது நமக்கு இதுதான் நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ். ஸோ நமக்கு இங்கே integral one point two to one point eight இங்கே two minus x dx. Okay, so இப்போ நம்ம வந்து இதை வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். மைனஸ் எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் பை ரெண்டு கிடைக்கும். ஸோ இங்கே லோயர் லிமிட் ஒன்று புள்ளி ரெண்டு, அப்பர் லிமிட் ஒன்று புள்ளி எட்டு. ஸோ இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் நான் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன். நான் இங்கே ஒன்று புள்ளி எட்டு போடும்போது ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி எட்டு மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு ஸ்கொயர் டிவைடட் பை ரெண்டு, மைனஸ் போட்டு லோயர் லிமிட் போடணும். ஸோ லோயர் லிமிட் என்னது ஒன்று புள்ளி ரெண்டு. ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி ரெண்டு மைனஸ் ஒன்று புள்ளி ரெண்டு ஸ்கொயர் டிவைடட் பை ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே ஒன்று புள்ளி எட்டு ரெண்டாவது பெருக்கும்போது என்னது மூணு புள்ளி ஆறு கிடைக்கும். மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு ஸ்கொயர் வந்து என்னது மூணு புள்ளி ரெண்டு நாலு பை ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி ரெண்டுங்கிற என்னது ரெண்டு புள்ளி நாலு. ஸோ மைனஸ் மைனஸ் பிளஸ் இங்கே ஒன்று புள்ளி ரெண்டு ஹோல் ஸ்கொயர் என்னது ஒன்று புள்ளி நாலு நாலு டிவைடட் பை ரெண்டு. எனக்கு இதை சிம்பிளை பண்ணாமல் எனக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து ஜீரோ புள்ளி மூணு. ஓகே, ஸோ நீங்கள் இதை வந்து செக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து நாம வந்து என்னது மூணாவது பார்ட் பார்க்கலாம். ஸோ மூணாவது பார்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் ஜீரோ புள்ளி அஞ்சு less than equal to x less than ஒன்று புள்ளி அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய மதிப்பு என்னது நமக்கு இன்டகரல் ஆஃப் ஜீரோ புள்ளி அஞ்சு டு ஒன்று புள்ளி அஞ்சு f of x dx. Okay, so நமக்கு வந்து என்னது இங்கே ஜீரோலேருந்து ஒன்று வரைக்கும் ஒரு மதிப்பு, அப்புறம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரைக்கும் ஒரு மதிப்பு. ஸோ அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இன்டகரல் ஜீரோ பாயிண்ட் டு ஒன்று f of x dx plus integral one to one point five f of x dx அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு விதமாக எழுதிக்கலாம். So this is equal to integral zero point five to one. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு என்னது இந்த இன்டகரலில் நமக்கு x. So x dx plus integral one to one point five இந்த இன்டகரல் எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு என்னது ரெண்டு minus x. Okay dx. So இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து எக்ஸை இன்டெகிரேட் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும், எக்ஸ் ஸ்கொயர் பை டூ கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது அப்பர் லிமிட் ஒன்று, lower limit zero point five plus integral, sorry integral வேணா நம்ம ஆன்சர் எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு மைனஸ் எக்ஸ் இன்டெகிரேட் பண்ண என்ன கிடைக்கும், ரெண்டு x minus x square by two கிடைக்கும். ஸோ இங்கே அப்பர் லிமிட் என்னது ஒன்று புள்ளி அஞ்சு, லோயர் லிமிட் என்னது ஒன்று. So first upper limit apply பண்ணுறேன். ஸோ ஒன்று பை ரெண்டு கிடைக்குது, minus lower limit zero point five the whole square. So அப்படின்னு என்னது zero point two five by two. Okay, so plus இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறது என்னது மூணு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு ஸ்கொயருங்கிற என்னது ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பை ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் minus lower limit. So minus lower limit apply பண்ணுற என்னது ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ இதை சிம்பிளை பண்ணாமல் எனக்கு கிடைச்ச ஆன்சர் என்னன்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. இதையும் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.